Netrikkan நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்கின்ற போன்ற விடயம் மிக ஒரு முக்கியமான விடயம். நம்முடைய நாட்டிலே பேசு பொருளாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு விடயங்கள் பற்றி தான் இந்த காணொலி அமைய போகிறது. முதலாக முதலாவதாக செய்தியாக நாங்கள் பார்க்கின்ற போது திருகோணமலை மூதூர் பகுதியில் இருக்கக்கூடிய தாகா எனும் இடத்திலே இடைபெ நடைபெற்றிருக்கக்கூடிய இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்பட்டதாக இந்த செய்தி அமைய போகிறது. அதாவது வெறும் ஒரு பதினைந்து வயது மதிக்கத்தக்க மாணவி, அதாவது பேத்தி, தங்களுடைய பாட்டிமார் இருவரை வந்து கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து மிகவும் பரபரப்பாக எங்கள் நாட்டு மத்தியிலே பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தியாக வந்து காணப்படுகிறது. அதாவது அந்த வீட்டிலே அந்த மாணவி, அதாவது பதினைந்து வயது மதிக்கத்தக்க மாணவி ஒருவர், அவனுடைய தாய் ஒருவர், அவருடைய அம்மம்மா மற்றது அம்மம்மாவுடைய அக்கா என்கின்ற ஒரு நான்கு பேர் வசித்து வந்திருக்கின்றார்கள். தாயை வந்து பார்க்கின்ற போது தாய் வந்து ஒரு குடும்ப நல வைத்தியராக வந்து காணப்படுகிறார். அவர் இரவு நேரங்களிலே இரவு வேலைக்கு செல்லக்கூடிய ஒருத்தியாக வந்து ஒரு ஆளாக வந்து அவருடைய தாய் காணப்படுகிறார். மகளை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு பாடசாலை மாணவியாக காணப்படுகின்றார். அதை அத்தோடு அவருடைய அம்மம்மா மற்றது அம்மம்மாவுடைய அக்கா என்கின்ற ஒரு இருவரோடு அவள் இரவு நேரத்தை வந்து கழித்து கொண்டிருக்கின்றார். இந்த அதிகாலை நேரத்திலே இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருப்பதாக வந்து செய்திகள் வெளிவந்திருக்கிறது. அதுக்கான காரணம் என்னவென்றால், என்ன நடந்திருக்கிறது என்றால், காலையிலே இந்த இரட்டை கொலை நடைபெற்றிருக்கிறது. அந்த இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்பட்டதாக அந்த சிறுமிக்கும் சிறு சிறு காயங்களுடன் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கே வந்து மரண பரிசோதனை அதிகாரிகள் மற்றும் நீதிபதிகள், போலீஸ் அதிகாரிகள் இந்த இரட்டை கொலைகளோடு தொடர்பட்ட இந்த பிரேதங்களை எடுத்துக்கொண்டு வைத்தியசாலைக்கு சென்று ஒரு ஆராய்ச்சியை வந்து ஈடுபட்டிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் நாங்கள் பார்க்கின்ற போது அந்த சிறுமியிடம் வந்து சில வாக்குமூலங்களை வந்து பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆரம்பத்திலே சிறுமி தடுமாற்றங்களோடு பல்வேறு பல்வேறுபட்ட செய்திகளை பரிமாறியிருந்தாலும் இரண்டு மணி நேர விசாரணைக்கு பிறகு தான் தான் இந்த கொலையை செய்ததாக ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதற்கான காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது, தன்னுடன் தன்னுடைய பாட்டி அடிக்கடி திட்டுவதாகவும் பேசுவதாகவும் தன்னோட அன்பாக பழகுவதில்லை என்றும் கூறியிருக்கிறார். அதன் காரணமாக மன ரீதியாக பாதிக்கப்பட்ட அந்த ஒரு பதினைந்து வயது சிறுமி இவ்வாறாக கொலை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் வந்து சூழ்நிலையை வந்து அவ உருவாக்கி இருக்கின்றார் என்றுதான் இன்றைய ஒரு மிக முக்கியமான விடயங்களாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எங்களுடைய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலத்தில் இப்படியான கொலை சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த துப்பாக்கிதாரிகளுடைய பிரச்சனைகள் இலங்கையில் நாளுக்கு நாள் ஏதோ ஒரு இடத்திலே வந்து துப்பாக்கிச்சூடு நடைபெற்றுக் கொண்டிருப்பதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் விபத்து சம்பவங்களாக வந்து உயிர் பரிமாறி கொண்டிருக்கின்றது. இன்னொரு பக்கம் இவ்வாறான இந்த கொலை சம்பவங்கள் மூலமாகவும் வந்து இவ்வாறான செய்திகள் வந்து எங்களுடைய சமூகத்திலே அதிகமான பேசு பொருளாக இருக்கிறது. இது சம்பந்தமாக எங்களுடைய நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கூட பாராளுமன்றத்திலே இந்த கொலைகள் தொடர்பாகவும் துப்பாக்கிதாரிகள் சம்பந்தமான பிரச்சனைகள் தொடர்பாகவும் உடனடியாக தீர்வை எடுங்கள் என்று சொல்லி அரசுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்த வண்ணமே வந்து இருக்கின்ற செய்தியும் வந்து இன்றைய நாளிலே வந்து ஒரு பேசக்கூடிய செய்தியாக வந்து இருக்கின்றது. இதை தவிர இன்னொரு அடுத்த செய்தியாக நாங்கள் பார்க்கின்ற போது மிக ஒரு முக்கியமான ஒரு விடயம், அண்மை காலங்களாக அதாவது இந்த இரண்டு மூன்று நாட்களாக மிகவும் ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய விடயம் இந்த அனுராதபுர வைத்தியசாலையில் நடைபெற்ற ஒரு விவகாரம் தான். இராணுவ தளபதியாக பணிபுரிந்த ஒருவர் இராணுவ தளபதியிலிருந்து வெளியேறி அதன் பின்னர் போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி சிறை தண்டனை அனுபவித்து விட்டு வெளியே வந்து ஒரு அனுராதபுரத்திலே இருக்கக்கூடிய ஒரு வைத்தியர் ஒருவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டு அண்மை காலமாக நாட்டிலே மிகவும் ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. அந்த இராணுவ தளபதியை தேடி, அதாவது முன்னாள் இராணுவ தளபதியை தேடி வந்து பல்வேறுபட்ட போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் தங்களுடைய சிறப்பு குழுக்களை வந்து அமைத்து தேடி இறுதியாக ஒரு காட்டு பகுதிகள் வைத்து அவரை கைது செய்த சந்தர்ப்பம் வந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த செய்தி வந்து தற்போது வந்து வெளியாகி இருக்கிறது. இதை தவிர இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் வந்து வந்திருக்கிறது. என்னவென்றால், அந்த முன்னாள் இராணுவ தளபதியாக கடமையாற்றிய நபர் அந்த பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திய பின்னர் அந்த அந்த பெண் வைத்தியருடைய தொலைபேசி மூலமாக அந்த பெண் மருத்துவரை வந்து ஒரு அந்தரங்கமான புகைப்படங்களையும் காணொளிகளையும் வந்து எடுத்திருக்கின்ற செய்தி வந்து இருக்கிறது. அந்த தொலைபேசியை தேடி போலீசார் இன்று கூட விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த தொலைபேசி இன்னும் போலீசாருடைய கைகளில் வந்து அகப்படாத சூழ்நிலையிலே வந்து அந்த தொலைபேசி மறைத்து வைக்கப்பட்டிருக்குது. இதன் காரணமாக போலீசார் அந்த குறித்த முன்னாள் தளபதியினுடைய வீட்டில் சோதனை நடத்தியுள்ளார்கள். அங்குதான் எதிர்பார்க்க முடியாத பல்வேறுபட்ட விடயங்கள் வந்து வெளிவந்திருக்கிறது. அதாவது வந்து அந்த இராணுவத்தினுடைய, அதாவது முன்னாள் இராணுவ தளபதியுடைய வீட்டை சோதனையிட்ட போது அங்கு பல்வேறுபட்ட கைக்குண்டுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கைக்குண்டுகள் மூலமாக போலீசாருக்கு இன்னும் வலுவான சந்தேகங்கள் வந்து ஏற்பட்டிருக்கிறது. இவர் பல்வேறுபட்ட விடயங்களோடு தொடர்பட்டிருப்பாரா, இந்த நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அஹ் வெவ்வேறான துப்பாக்கிச் சூடு சம்பவங்களோடு தொடர்பட்டிருப்பாரா என்ற கோணத்தில் வந்து இன்றைய விசாரணைகள் வந்து ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே போலீசார் அந்த தொலைபேசியை தேடிச் செல்கின்ற போது இன்னும் பல வெவ்வேறான விடயங்கள் வந்து போலீசாருக்கு தெரிய போலீசாருக்கு கிடைத்திருப்பது மிகவும் ஒரு ஆச்சரியமூட்டக்கூடிய தகவலாக இருக்கிறது. ஆகவே இன்று எங்களுடைய இலங்கை நாட்டிலே மிக ஒரு முக்கியமான செய்தியாக காணப்படக்கூடிய மூதூர் இரட்டை கொலை சம்பந்தமாகவும் இந்த அனுராதபுரத்திலே நடைபெற்ற மருத்துவர் பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாக குற்றவாளிக்கு குற்றவாளியை சோதனையிட்ட போது அவருடைய வீட்டிலே கைக்குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட செய்தியும் வந்து மிக பிரதானமான ஒரு செய்தியாக எங்களுடைய நாட்டிலே இருக்கிறது. ஆகவே இது தொடர்பான கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கொமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.